Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம ஒரு கப் வேர்க்கடலையை வச்சு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி பார்க்க போகிறோம். இது நல்ல ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி கூட. நீங்கள் இன்னும் நிறைய ரெசிபி தெரிஞ்சுக்க மறக்காமல் Snehajayaraj_official சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவுக்கு எந்த கப்பில் வேணால் நீங்கள் வேர்க்கடலையை மெஷர் பண்ணிக்கலாம். இப்போது இதில் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து ஒரு ஒன்றரை மணி நேரம் அளவுக்கு ஊற வச்சிடுங்க. ஒன்றரை மணி நேரத்துக்கு அப்புறம் தண்ணியை வடிகட்டி குக்கரில் சேர்த்துக்கணும். வேர்க்கடலை முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்து விட்டு ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து குக்கரை மூடிக்கோங்க. உங்களுக்கு ஏதாச்சும் ரெசிபி தேவைன்னா கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். வேர்க்கடலையை அஞ்சு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. வேக வச்ச பிறகு குக்கரை ஓப்பன் பண்ணி வேர்க்கடலையை தனியாக வடிகட்டி எடுத்துக்கலாம். வேர்க்கடலை நல்லா குக் ஆகிருக்கு. வேக வச்ச வேர்க்கடலையை ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. ஒரு கப் வேர்க்கடலைக்கு என்னென்ன பொருள் சேர்க்குறதுன்னு பார்க்கலாம். அரை கேரட் எடுத்து இந்த மாதிரி செதுக்கி சேர்த்துக்கணும். புளிப்பு சுவைக்காக ஒரு பீஸ் அளவுக்கு மாங்காய் கட் பண்ணி இந்த மாதிரி செதுக்கி சேர்த்துக்கோங்க. மீடியம் சைஸ் வெங்காயம் இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கணும். ஒரு தக்காளி இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கணும். கொத்தமல்லி இலைகளை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. காரம் சுவைக்காக நீங்கள் ரெண்டு பச்சை மிளகா கட் பண்ணி சேர்த்துக்கிறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். நான் அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிட்டேன். கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கணும். நம்ம ஏற்கனவே வேர்க்கடலையை வேக வைக்கும்போது உப்பு சேர்த்ததால் உப்பு கம்மியாகவே சேர்த்துக்கலாங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போது ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நீங்கள் இந்த மெத்தட் யூஸ் பண்ணியும் மிக்ஸ் பண்ணி விடலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் பவுலை இந்த மாதிரி திருப்பி திருப்பி விட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணுறதை விட இது ரொம்பவே ஈஸியான மெத்தட். நீங்கள் இதையே ஃபாலோ பண்ணலாம். இந்த ரெண்டு மெத்தடில் உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ அந்த மெத்தட் யூஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு சாட் மசாலா சேர்த்தா ரோட்டு கடையில் விற்கிற வேர்க்கடலை மசாலா மாதிரி டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் இதில் சாட் மசாலா சேர்க்கலைங்க.
ரொம்பவே ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக்ஸ். இதை ரொம்பவே சட்டுன்னு செஞ்சிடலாம். மழை வர டைமில் இதை நல்லா சுட சுட செஞ்சு சாப்பிட்டா ரொம்ப ஜாலியாக இருக்குங்க. நம்ம வேர்க்கடலை சேர்த்துருக்கிறதால இதில் ப்ரோட்டீன் கண்டென்ட் அதிகமாக இருக்கும். டயட் இருக்கவங்க கூட இதை காலையில் சேலட்டாக யூஸ் பண்ணி சாப்பிட்லாங்க. இதை இந்த மாதிரி பவுலில் சேர்த்து எல்லாருக்கும் சர்வ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க. ஒரு கப் அளவுக்கு வேர்க்கடலை வச்சு நமக்கு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ், பிரேக்ஃபாஸ்ட், சாலட், verkadalai masala இப்படின்னு நிறைய ரெசிபி கிடச்சிருக்குங்க. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா மறக்காமல் Snehajayaraj_official சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.